புரட்சி தலைவி அம்மா போகாத கோவில் இல்லை, செய்யாத பூஜை இல்லை. கடைசி காலத்துல அவங்களுடைய இறப்பு யாருக்கும் தெரியாம மர்மமான இறப்பாவே இருந்து போயிடுச்சு.
ம். இல்லை, இதில் வந்து கருமான்னு நம்ம சொல்ல முடியாது. பூச சமாஸ்காரங்களில் அவங்க தப்பு பண்ணுனாங்கன்னு சொல்ல முடியாது.
சரி,
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு வம்சாவளியை சேர்ந்தவங்க.
கலைஞர் மஞ்சள் துண்டு போட்டுட்டு இருந்தாருங்கிறீங்க, சரிங்களா?
சரி சரி.
போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள். இப்ப நீங்களே மஞ்சள் போட்டிருக்கீங்கல்ல, உங்க ஃபேஸை வந்து.
ஸோ காமாட்சி நாயுடு அவர்களை மாந்திரீகம் வச்சு அவரை வந்து ஒரு எம்எல்ஏவாவோ இல்லை ஒரு எம்பியாவோ ஆக்க முடியுமா?
ம். எத்தனையோ பேர் நடந்திருக்குங்க அதில் நம்ம.
இல்ல, நான் கேட்கறது நேர் கேள்வி.
ம் ம்.
தமிழக அரசியலின் எதிர்காலமாகவோ மாற்ற முடியுமா?
இப்போ கட்டம் வேலை செய்யுதா, ஒரு மனிதனுடைய மூளை வேலை செய்யுதா, இதுதான் இப்போ நம்ம பேசுகிற விவாதம். அந்த கட்டத்துக்கும் அந்த மூளைக்கும் என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, யாரு சொல்லுறாங்கிறத பொறுத்து.
அரசியலும் ஆன்மீகமும் ரொம்ப ரொம்ப இந்த சமூகத்தோட ரெண்டு முக்கிய கட்டமைப்பு அப்படின்னே சொல்லணும். ஆன்மீகம் பேசுறதுக்காக நம்ம கூட NN Chandrakumar அவர்கள் இருக்காங்க. இவரை கவுண்டர் பண்றதுக்காக, தன்னுடைய அரசியல் சார்ந்த கேள்விகள் கேட்கறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஒரு சிறப்பு விருந்தினர் இணையறாங்க. அவங்களோட நம்ம அடுத்த செக்மெண்ட்டை வந்து தொடர போறோம். ரொம்ப சந்தோஷத்தோட திரு காமாட்சி நாயுடு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருடைய இன்ட்ராக்ட் பண்றதுக்காக திரு NN Chandrakumar அவர்கள் தயாராக இருக்காருன்னு நினைக்கிறேன். காமாட்சி நாயுடு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
முதல் முறையா நம்ம வந்து, அதாவது நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்த்திருப்போம், நிறைய விவாத மேடைகள்ல வந்து சண்டைகள் வந்து பார்த்திருப்போம். ஆனா முதல் முறையா ஆன்மீகமும் அரசியலும் ஒரே இடத்துல கொண்டு வர்றதுக்காக ஒரு முயற்சி தான் Reflect ஆன்மீகத்தோடைய இந்த கூட்டு முயற்சி. அண்ணன் அவர்கள் இருக்காங்க, அவங்களோட தான் நம்ம வந்து பேச போறோம். ஆனா உங்களுக்கு என்ன கேள்விகள் இருந்தாலும் நீங்க அவர்கிட்ட கேட்கலாம். அண்ட் எனக்கும் சில பல சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா அரசியல் சார்ந்து நம்ம பேசும்போது ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ஒரு எதிரான ஒரு கருத்தியல் கொண்ட ஒரு விஷயமா இருக்கும். ஸோ தொடங்குறதுக்காக முதல்ல உங்களுடைய கேள்வி என்னவா இருந்தாலும் சந்திரகுமார் அவர்கள்ட்ட நீங்க.
எனக்கு ஒரு சந்தேகம். புரட்சி தலைவி வணக்கம்.
முதல்ல என்னுடைய முதல் வணக்கம் உங்களுக்கு. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வருகை தந்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறேன்.
சரி, வணக்கம் வணக்கம். புரட்சி தலைவி அம்மா போகாத கோவில் இல்லை, செய்யாத பூஜை இல்லை.
ம் ம்
கடைசி காலத்துல அவங்களுடைய இறப்பு யாருக்கும் தெரியாம மர்மமான இறப்பாவே இருந்து போயிடுச்சு.
ம் ம்.
அதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இல்லை அந்த அம்மா பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சது தப்புன்னு சொல்றீங்களா? இல்லை அந்த அம்மாவுடைய கர்மான்னு சொல்றீங்களா? அதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்லை, இதில் வந்து கருமானும் நம்ம சொல்ல முடியாது. பூச சமாஸ்காரங்களில் அவங்க தப்பு பண்ணுனாங்கன்னு சொல்ல முடியாது.
சரி,
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு ஒரு வம்சாவளியை சேர்ந்தவங்க, ஆன்மீகத்தை சார்ந்து பூஜை பண்ணக்கூடிய வம்சாவளியை சார்ந்த ஒரு பெண்மணி அவங்க. மற்ற அரசியல் தலைவர்களுக்கும் அவங்களுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டீங்கன்னா, மாற்று இரும்பு பெண்மணின்னு பேர் எடுத்தவங்க, எதுக்கும் அஞ்சா சிங்க பெண்மணின்னு பேர் எடுத்தவங்க. ரெண்டாவது, இந்த அரசியல் சார்ந்து ஆன்மீகத்தை பார்த்தீங்கன்னா இல்லேன்னு ஒருத்தர் மறுத்தாரு. ஏறத்தாழ 13 ஆண்டு காலம் 13 தடவை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டாரு. தான் இறக்கும் பொழுது எம்எல்ஏவா இருந்தாரு. அவருடைய கட்சி நிறம் வந்து கருப்பு சிவப்பு. அவர் அணிஞ்சது வந்து கருப்பு கண்ணாடி ஓகே, ஆனா சிகப்பு கலர் துண்டு அல்ல, மஞ்சள் கலர் துண்டை தான் காலம் பூரா பயன்படுத்தினார். அதே மாதிரி எம்ஜிஆர் ஐயாவை எடுத்துக்கிட்டா வெள்ளை கலர் தொப்பி தான் அதிகமாக பயன்படுத்தினார். அம்மையார் ஜெயலலிதா அம்மாவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பச்சை கலர் புடவை தான் அதிகமாக பயன்படுத்தினாங்க. வெள்ளை யானை வாங்கி விட சொன்னாங்க, வாங்கி விட்டாங்க. அதையெல்லாம் தாண்டி கும்பகோணம் மகா மகா குளத்துல நீங்க குளிச்சா சில விஷயங்கள்லாம் வரணும்னா அதை நீசில போட்ட உடனே அது கூட்ட நெரிசலில் 5 பேர் இறக்கவும் செய்தாங்க.
5 பேர் இல்லை, 12 பேர்.
12
12 பேர், தப்பா கருது, அது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்றேன்.
12 பேர்.
12 பேர் இறந்து கூட போனாங்க.
சரி சரி
மகாமகம் குளத்துல அம்மா குளிக்க போறாங்க அதை பார்க்கறதுக்குன்னு. அவங்க பின்னாடி வந்து இதை வந்து நம்ம திரைப்பட நடிகர் வெண்ணிலாட மூர்த்தி சார் வந்து சில இடங்கள்ல பதிவு பண்ணியிருக்காரு. அம்மாவோட சாதகத்தை வந்து நான் அடிக்கடி எடுத்து பார்ப்பேன், அவங்க என்னை பார்க்க சொல்லுவாங்க அப்படின்னு. இந்த கட்டங்கள், இந்த சோதிடங்கள், இந்த அதர்வனங்கள், இந்த பூஜையெல்லாம் அதிகமா நம்பினவங்க அவங்க.
சரி.
அவங்களுடைய இறப்பு இந்த மாதிரி நிகழும் என்பதை சொல்லப்பட்டிருக்கு. அது என்னன்னு தெரியல, பிறகு பிறகு சொல்றாங்க, நான் சொல்லியிருந்தேன், நான் சொன்னேன், போனேன், வந்தேன்னு. அது மர்மமான முறையில இறக்கப்பட்டாச்சு. அதை நீங்க சுத்தி வந்து பார்த்தீங்கன்னா பூஜைக்கும் அதுக்கும் எந்த விதமான சமாச்சாரமும் இல்லை. அது ஒரு சதி. அவங்களுடைய மர்மம், அவங்களுடைய மரணம் வந்து இன்னமும் மர்மமாவே இருக்கு.
இல்லை, இப்போ சதின்னு சொன்னா அவங்க செஞ்ச பூஜை புனஸ்காரங்கள் வந்து அதுக்கு வந்து ஈடு கொடுத்துருக்கணும் இல்லை? பூஜை புனஸ்காரம் எதுக்கு செய்கிறோம்? நமக்கு சதி செய்கிறாங்க, நம்ம ஜெயிக்கணும், நம்ம கை ஓங்கி இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பூஜைகள் பண்ணுறோம். அந்த பூஜைகள்னால அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கலையே. பாதுகாப்பு கிடைச்சிருந்தா தானே அது வந்து ஆன்மீகத்தை பற்றி நம்ம வந்து பெருமையாக பேசிக்க முடியும்.
சாதகமான ரிசல்ட்ஸ் வரலன்னு சொல்ல வராங்க.
ஏன்னா இதில் வேற யாரையும் நான் சொல்கிறதுக்கு இல்லை. நீங்கள் கலைஞர் மஞ்சள் துண்டு போட்டுக்கிட்டு இருந்தாருங்கிறீங்க. நானும் இந்த வந்து மஞ்சள் சிவப்பு தான் போடுவேன். இன்னைக்கு நீங்கள் உங்கள் கூட்டங்கிறதுனால தான் நான் அந்த துண்டை போடாமல் தான் வந்திருக்கேன்.
சரி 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 சரி.
சரிங்களா? அது போடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சள் இப்போ நீங்களே மஞ்சள் போட்டிருக்கீங்கல்ல, உங்கள் ஃபேஸை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி காட்டும்.
ம் ம்.
மஞ்சளுக்கு முகத்தை வந்து கொஞ்சம் குளுமைப்படுத்தி காட்டும். அதுக்காக தான் மஞ்சள் போடுறதே தவிர ஆன்மீகத்துக்காக போடுறது இல்லை.
இல்லை, எங்களுடைய விஷயத்துல நாங்கள் அதை எப்படி எடுத்துக்கிடுவோம்னா, குரு பகவானுடைய ஆதிக்கம் மஞ்சள் கலர், சனி பகவானுடைய ஆதிக்கம் கருப்பு கலர். இப்படி ஒவ்வொரு கலர்களுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை ஒவ்வொரு கிரகங்களை வடிவமைக்கப்பட்டிருக்கு. இப்ப அம்மா வந்து பூஜை புசாரக்கள் எல்லாம் பண்ணினாங்க, அதுக்கான சம்பிரதாயங்களை கடைப்பிடிச்சாங்க, எல்லாம் சரி. அவங்கள இந்த மாதிரி பண்றதுக்கு வேற ஏதேனும் உக்கிரமான பூஜைகள் நடந்திருக்கலாம் இல்லையா?
அது அவங்களுடைய பார்வைக்கு வராம இருந்திருக்கலாம். அவங்க கூட இருந்தவங்களே அதே ஆள்கள்கிட்ட அதிகமான ரூபாயை கொடுத்து இதை இப்படி பண்ணுங்க, இப்படி பண்ணாதீங்க, இதுக்கு பவர் கொடுக்காதீங்கன்னு கூட சொல்லலாம்.
ம்.
மாந்திரிகம் வியாபாரமா போகும் பொழுது அது காசுக்கு ஆசைப்பட்டு அப்படி கூட பண்ணியிருக்கலாம். பொய்யான பூஜைகள் அங்க நடந்திருக்கலாம். அந்த அம்மா அதை நம்பியிருந்ததுனால இறந்திருக்கலாம்.
ஐயா, நீங்க மாந்திரீகத்துக்கு வந்து இவ்வளவு பெருமையா பேசுறீங்க. நான் ஏற்கனவே நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டிருக்கேன்.
சரியா?
தந்திரம் பாதி மந்திரம் பாதின்னு தான் பழமொழியை சொல்லுவாங்க.
சரி.
வெறும் மந்திரம் மாத்திரம் கிடையாது, அதுல தந்திரத்தை உபயோகப்படுத்தி தான் மந்திரத்தையே செய்கிறாங்கங்கிறது தான்.
ம்
சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில யாராக இருந்தாலுமே அவங்க செய்யக்கூடிய பூஜையினாலேயோ அல்லது அவங்க இறைவனை வழிபடுறதுனாலையோ, அப்படியே சாமியை கும்பிடுறவனா இருந்தா பூசாரி 24 மணி நேரமும் கோயிலில் கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் மணி அடிச்சுக்கிட்டு அந்த அம்மா எந்த சாமிக்குனாலும் அவன் தான் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஏன் அவன் குடும்பம் ரொம்ப கஷ்டப்படுது?
அது அந்த கோயிலுக்கு அவர் தொண்டு செய்யணும், அந்த பிறவி எடுத்திருக்காரு.
<laughs> அப்படி இல்லை, மீனாட்சி அம்மன் கோயிலே எடுத்துக்கோங்க. நான் மதுரைக்காரன்.
ம்
மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் புகழ்பெற்ற கோயில், உங்களுக்கு தெரியும். அங்கே பரம்பரை பட்டர்கள் தான் அங்கே வந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்க.
ம்
ஒரு நாளைக்கு நல்ல வருமானம் வரும். தட்டு வருமானமே பெரிய அளவில் வரும்.
ம்.
அதுக்கப்புறம் விஐபிகள் வந்தால் அது ஒரு பெரிய வருமானம். அப்படியெல்லாம் வந்தாலும் கூட அவன் தரித்திரம் அவன்கிட்ட தானே இருக்கு. அவன் தரித்திரம் அவனை விட்டு போகலையே. அப்போ ஏன் அவன் வந்து அந்த இறைவனை டெய்லி அந்த அம்மாவை கும்பிட்றான்ல, மீனாட்சியை கும்பிட்றான்ல, அந்த தாயை கும்பிட்றான்ல, ஏன் அந்த அம்மா அந்த அவனுக்கு முகம் பார்க்கல?
அந்த தரித்திரியம் போயிட்டுன்னா அந்த கோயிலை பராமரிக்க ஆள் இல்லாம போயிடும் இல்லையா?
கோவில்ல
தரித்திரியத்தையும் கொடுத்து கூட செல்வத்தையும் கொடுத்து வேலைக்கு நியமிக்கப்பட்டதுதான் அது.
<laughs>
மீனாட்சிக்கு தொண்டு செய்யணும்னு பிறவி எடுத்தவங்க தான். ஏன்னா இப்ப அங்க கூட போவேணாம். ஏன் நீங்க திருப்பதியில வந்து முடித்திருத்துற தோழர்கள் வந்து கார்ல தான் வர்றாங்க. அதிகமான சம்பளம் கொடுக்குது அந்த கவர்மெண்ட். கார்ல தான் வர்றாங்க. சலவை சட்டை சலவை விஷயங்கள் தான். ஆனா அவங்க செய்யற தொழில் வந்து முடி திருத்துற, முடி எடுக்கிற வேலை தான் பாக்குறாங்க. பெரிய பெரிய விலை உயர்ந்த கார்கள் எல்லாம் வர்றாங்க. மிகப்பெரிய பணக்கார கடவுள்னு பேர் எடுத்தவர் தான் திருப்பதி வெங்கடாஜலபதி.
கண்டிப்பா.
அவர்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, அவர்கிட்ட இல்லாத பொன் பொருள்கள் எதுவும் கிடையாது.
இல்லை, ஒரு பழமொழி சொல்றாங்களே, அவர்கிட்ட பணம் இல்லாம அவருடைய திருமணத்துக்கு குபேரன்கிட்ட இருந்து கடன் வாங்கி தான் கல்யாணம் பண்ணாருன்னு சொல்றாங்களே, அதெல்லாம் பொய் கதையா இல்லை உண்மை கதையா?
இது ஆமா உண்மைதான். இல்ல அது உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். திருப்பதிக்கு போகணும்னாலே நீங்க வந்து யார்ட்டையாவது ஒரு 10 ரூபாயோ 50 ரூபாயோ கடன் வாங்கிக்கிட்டு போகணும்னு தான் சொல்லப்படுது.
அப்படியா?
அதுக்கு பிறகுதான் அங்க வந்து வரும்னு சொல்லி.
ம் ம் ம்.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன் அண்ணையா, அங்க ஒரு பவர் இருக்க போய் தானே இத்தனை ஆயிரம் கோடிகளை கொண்டு போய் உண்டியல்ல கொட்டுறாங்க.
தெய்வத்துக்கு பவர் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, அதுல நான் உள்ள வரல.
சரி சரி.
ஆனா சில இடங்கள்ல, சில சூழ்நிலைகள்ல, ஒரு சில இடங்கள்ல அந்த சூரிய ஒளியினுடைய தன்மையை பொறுத்து அந்த இடத்துல அந்த சூரியனுடைய தாக்கத்தினால சில செயல்பாடுகள் நடக்குதுங்கிறது எனக்கு நான் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
ம்.
அதே மாதிரி நேற்று வேற ஒன்றும் வேண்டாங்க, நேற்று சந்திரகர சதுர்த்தி, நேற்று சங்கடகர சதுர்த்தி, அது சனிக்கிழமையில வந்திருக்கு.
சங்கடகராசிபுரம்.
வெள்ளி சனியில் வந்தால் வெள்ளிக்கிழமையும் வந்தது, சனிக்கிழமை பாதி பாதி வந்தது. ஆனால் இந்த சதுர்த்தியில் ஒரு அஸ்ட்ராலஜர் சொல்றாரு, ஜாதிக்காயும் சில்லறை காசையும் கல்லுப்புல முடிஞ்சு உள்ள வச்சாச்சுன்னா அந்த வீட்டில் செல்வம் கொளிக்குங்கிறாரு. இதை எப்படி நம்புறீங்க?
நேற்று நடந்தது, அதுக்காகத்தான் கேட்குறேன். புதுசு
இல்லை, இதுல வந்து இது ஒரு தாந்திரிக முறை, இது மாந்திரிகத்துல வராது. இது வந்து ஒரு தாந்திரிக முறை.
ம்.
தாந்திரிகங்கிறது தனக்குத்தானே பண்ணிக்கிறது, மாந்திரிகங்கிறது மற்றவங்களுக்கு இன்னும் ஒருத்தர் பண்ணி கொடுக்கறது. அவர் சாதிக்காயையும் உப்பையும் சில்லறை காசையும் மூட்டையா கட்டி, உப்புக்கு பேரு மகாலட்சுமி தான். முதல்ல நம்ம வந்து ஒரு 15 கோடியிலே 20 கோடியிலே ஆட மாளிகை மாட மாளிகை கட்டினாலும் முதல்ல கிரகப்பிரவேசத்துக்கு உப்பு தேங்காய் தான் வாங்கிட்டு போவாங்க. அப்புறம் பசுமாடு கண்ணை விடுவாங்க. இன்னமும் அந்த நம்பிக்கைகள் இருக்கு, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏற்கிறவங்க ஒரு பக்கம் ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதை இல்லைன்னு எதிர்க்கிறவங்க ஒரு பக்கம் எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இறைவன் என்ன சொல்றான்னா, கடவுள் இல்லைன்னு ஒருவன் சொல்வானானால் அதுவும் கடவுள் செயலை. சொல்ல வைக்கிறதும் நான் தானே அங்க முடிச்சுட்டான், சரிங்களா?
இப்போ இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது.
அதனால வந்துட்டு
நீங்க தாந்திரிகம் மாந்திரிகம்னு பிரிச்சு சொன்னீங்க. இப்போ காமாட்சி நாயுடு அவர்களை மாந்திரீகம் வச்சு அவரை வந்து ஒரு எம்எல்ஏவாவோ இல்ல ஒரு எம்பியாவோ ஆக்க முடியுமா?
எத்தனையோ பேர் நடந்திருக்குங்க. அதுல நம்ம ம் ம்
இல்ல, நான் கேட்கறது நேர் கேள்வி. அவரை வந்து ஒரு தாந்திரிக மாந்திரீக முறையில அவரை வந்து ஒரு எம்எல்ஏவாகவோ இல்ல ஒரு எம்பியாகவோ இல்ல தமிழக அரசியலின் எதிர்காலமாகவோ மாத்த முடியுமா?
ம் தாராளமா மாற்ற முடியும்.
இதுக்கு என்ன சொல்றீங்க சார்?
கண்ணு, இதெல்லாம் வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் மதுரையிலேருந்து சென்னைக்கு வரும்போது சும்மா வரல. ஒரு 24 கோடியை பேங்க் அக்கௌண்ட்டில் போட்டுட்டு முறைப்படி வரி கட்டின பணம் அதை எடுத்துக்கிட்டு வந்து தான் ஒரு கட்சி ஆரம்பித்து கழுதை தேஞ்சு கட்டெரும்பு ஆன மாதிரி மாநாடாக போட்டு காசெல்லாம் போயிடுச்சு.
ம்
என்கிட்ட எந்த விதமான நண்பர்கள் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள் என்கிட்ட இல்லை. காஃபி டீ கூட சாப்பிட்ற பழக்கம் இல்லை, சரிங்களா? அப்போ மற்ற வஸ்துக்களும் என்கிட்ட இல்லை. அப்படி ஒழுக்கமாக இருந்தும் அவ்வளோ பணமும் என்கிட்ட போயிடுச்சு, சரிங்களா?
அதாவது இப்ப
அது தவிர கிட்டத்தட்ட ஒரு 18 வீடு நான் விற்றுருக்கேன். நாங்கள்லாம் பெரியகுளம் ஜமீன் அம்மா, எங்கள் நாயனா வந்து மன்னர் திருமலை நாயக்கருடைய பேரனோட கொள்ளு பேரன் தான். என்ன அவ்வளோ சொத்து பத்துக்கள் எல்லாமே கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ளே போயிடுச்சு, சரிங்களா?
ம்
அதனால எதுவும் மனித வாழ்க்கையில் நிரந்தரங்கிறது கிடையாது. ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த ஒழுக்கத்துக்கு நமக்கு ஏதாவது கிடைக்கும். நீங்கள் மாந்திரியத்தில் வந்து எல்லாமே எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்னு சொன்னால் நான் எதுக்கு இவ்வளோ பணத்தை நான் கொண்டுட்டு வந்து 98ல் 94ல் பேங்க்கில் எனக்கு 24 லட்ச ரூபா மாதம் வட்டி கொடுத்தான். அப்போ 1 கோடிக்கு 1 லட்ச ரூபா வட்டி கொடுத்த காலம் அது, இந்திரா காந்தி காலம்.
ஓகே.
அப்படி இருந்த காசை வாங்கி செலவு பண்ணாமல் செலவு பண்ணிட்டு இருந்தேன் நான். இன்றைக்கி உங்கள் சேனலுக்கு நானே காரை ஓட்டிக்கிட்டு இங்கே வந்திருக்கேன். என்கிட்ட 6 டிரைவர் இருப்பான், 12 கார் இருக்கும், சரிங்களா? என்ன ஆச்சு? டெய்லி 200-300 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். இங்கே சென்னையில் வந்துமே சாப்பாடு போட்டேன், சரிங்களா? கட்சி ஆஃபீஸில். எதுவுமே நமக்கு நிரந்தரம் இல்லையா?
இல்ல, அப்படி சொல்ல ஐயா நான் சொல்லி முடிச்சிடறேன், கரெக்டான தரத்துக்கு வந்துட்டீங்க.
அதாவது சொல்லுங்க.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, ஒரு மனிதனுடைய சாதகத்துல விபரீத ராஜயோகம்னு ஒண்ணு உண்டு. இது எல்லா ஜாதகத்துக்கும் பொருந்தும். 12 ராசிகளுக்கும் விபரீத ராஜயோகம்னு ஒண்ணு உண்டு, அது பொருந்தும். இப்ப வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் பதவி அந்த அரியணை ஏறணும்னா 234 தொகுதியிலும் ஆளு நிறுத்தணும், கட்சி ஆரம்பிக்கணும், மாநாடு போடணும், பீரங்கி பிரச்சாரம் பண்ணணும், பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவு பண்ணணும். அப்படி இருந்தும் அரியணை ஏற முடியலை. சரிதானே? பல்வேறு கட்சிகள் இன்னும் தோல்வி உற்றது. ஒரு சாதாரண கிளை செயலாளர் பதவியில ஆரம்பிச்சு ஒன்றிய செயலாளர் பதவிக்கு போய் மாவட்ட செயலாளர் பதவிக்கு போய் அரியணை ஏறி 5 வருஷம் ஆட்சி செஞ்சாரு. கட்சி ஆரம்பிக்கல, 234 தொகுதியிலும் ஆளு நிறுத்தல, பிரச்சார பீரங்கி பண்ணல, பல்லாயிரம் கோடி ரூபாயை செலவு பண்ணல. எடப்பாடி பழனிசாமி விபரீத ராஜயோகம் முதலமைச்சராக இருந்துட்டு போனார்.
அதுக்கு வந்து ஜெயலலிதா அம்மா போட்டு எம்ஜிஆர் போட்டு வச்ச விதை ஏறிட்டார்,
இல்ல, அவர் அரியணை ஏறிட்டார் இல்ல, கட்சி ஆரம்பிக்காம பிரச்சாரம் பண்ணாம செலவு பண்ணாம 5 வருஷம் ஆட்சி செஞ்சு கொரோனா காலத்துல ரொம்ப போல்ட்டா ஒரு விஷயம் செஞ்சாரு.
செஞ்சார்.
7.5% இடஒதுக்கீட தன்னுடைய பகிரங்கமா கையெழுத்திட்டார்.
இல்ல, இதை மறுக்க
அப்படி ஒரு விஷயத்த
இல்ல இல்ல
முடியாத ஒரு தகவல் தானே.
பண்ணினாரு. ரெண்டாவது
7 இல்லை ஐயா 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 7.5 இல்லை 10.5% வன்னியர்களுக்கு.
10 புள்ளி
10.5, சாரி நான் முதல்ல சொல்லிட்டேன், ஒரு சில விஷயங்கள் தான் எனக்கு தெரியும்னு.
சரி சரி சரி.
இல்ல, இப்போ இது வந்து
அதே மாதிரி இல்லை, அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நம்ம பதிவிட முடியும். இப்ப வந்து சமீபத்தில் நடந்த தேர்தலை வச்சு கருத்து கணிப்புகள் சொன்னாங்க, இவர் அரியணை ஏற வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி. அவருடைய வரலாறை நீங்க திருப்பி பார்த்தீங்கன்னா இது பிளாட்ஃபார்ம், அதாவது ட்ரெயின் போற பிளாட்ஃபார்ம்ல டிவி வித்த டீ கடை ஏதோ நடத்தினதா நமக்கு தெரியாம பதிவிடக்கூடாது அந்த சொல்ற விஷயங்கள். மூணாவது தடையும் அரியணை ஏறி இருக்கார்.
இல்ல, இவர் சொல்றதுல ஒரு பாயிண்ட் இருக்குல்ல. ஏன்னாக்க இந்த ராஜயோகம் அப்படின்றது யாருக்கு வேணா அடிக்கலாம். இப்ப நாளைக்கு நீங்கள் நான் யாரா வேணா இருக்கலாம்.
அதை வச்சுதான் சொல்ல வந்தேன் நான்.
ஆனா அப்போ இது நடந்திருக்குல்ல. இப்ப இதுக்கு முன்னாடி நடந்த தகவல்களை வச்சு பார்க்கும்போது இது நடந்திருக்கு அப்படின்றப்போ ஏன் நடக்கக்கூடாது?
கண்ண இல்லை, முயற்சி முயற்சி திருவினை அளிக்கும். முயற்சி பண்ணணும். சும்மா உக்காந்துக்கிட்டு மாந்திரிகம் தாந்திரிகம் பண்ணிட்டு வீட்டில் உக்காந்துட்டு இருந்தா எதுவும் நடக்காது. முயற்சி பண்ணணும்.
உங்களுடைய
முயற்சி பண்ணாம ஏதாவது நடக்குமா?
அதாவது ஐயா சொல்றது வந்து உண்மையான விஷயம் தான். நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கட்டம் வேலை செய்யுதா, ஒரு மனிதனுடைய மூளை வேலை செய்யுதா, இதுதான் இப்ப நம்ம பேசுற விவாதம். அந்த கட்டத்துக்கும் அந்த மூளைக்கும் என்ன ஒரு விஷயம்னு கேட்டீங்கன்னா, யாரு சொல்லுறாங்கிறத பொறுத்து இருக்கு. எல்லா சோசியரும் சொல்லுறது நடந்துருமா? அது அல்ல. அந்த கட்டத்தை சரியா கணிக்க தெரியணும். இன்னைக்கு இப்படி வரணும். இதுக்கு உதாரணத்துக்கு நம்ம ஒருத்தரை எடுத்துக்கலாம். யாரை எடுத்துக்கலாம்னா, பிரபலியமா நடிச்ச ஐயா சிவகுமார் சாரை நம்ம எடுத்துக்கலாம். அவரு பதிவிட்ட ஒரு காணொளி வலைதளத்துல இருக்கு. என்ன பதிவிடுறாருன்னா, ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி சூர்யா சாரு வெளிநாட்டுல மேனேஜரா ஒரு கம்பெனில இருக்கிறாரு. அப்பொழுது அவருடைய சாதகத்தை எடுத்துக்கிட்டு போய் இந்த சிவகுமார் சாரு ஒரு சோசியர்கிட்ட கொடுத்து பாக்குறாரு, என்னுடைய பையனுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு. அந்த சோசியர் சொல்றாரு, வருங்காலத்துல இவர் சினித்துறையில ரொம்ப உயர்ந்த இடத்துக்கு வருவாரு, ஒரு சினிமா நடிகை இவர் கல்யாணம் பண்ணுவாரு, நிறைய அவார்டுகள்லாம் வாங்குவாருன்னு அந்த சோசியர் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. சிவகுமார் சாருக்கு கோபம் வந்துருச்சு.
நீ என்னையா இந்த மாதிரியெல்லாம் உளறிக்கிட்டு இருக்கிறான், அவன் சினிமாவுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, வெளிநாட்டில் மேனேஜரா இருக்கான்னு. ஜெய்பீம் படம் ஹிட் அடிக்குது. அந்த ஃபங்க்ஷன்ல இதை பதிவு பண்றாரு. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி இவன் இப்படி வருவான்னு ஒரு சோசியர் சொன்னாரு. அவர் என்ன சொன்னாரோ அது இன்னைக்கு நடந்திருக்குன்னு. இது வலைதளங்கள்ல ஆதாரபூர்வமா இருக்கு. 20 வருடங்களுக்கு பிறகு நடக்க போற விஷயத்த முன்கூட்டியே சொல்லுகிற சக்தி தான் சோதிடம், அதர்வனம், மாந்திரிகம்.
எனக்கு வந்து ஜோதிடத்துல நம்பிக்கை இருக்கு. ஜோதிடங்கிறது வந்து கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்கிறது வந்து சயின்டிஃபிக்.
எம்மதமும் சம்மதம், இறைவன் என்பவன் ஒருவன் என்று போறாரு. யோகி பாபு சார் இன்னைக்கு பிஸியா இருக்கிறது உண்மை.
உங்களுக்கு ஆன்மீகம் மேல நம்பிக்கை இருக்கா?
இல்லை கண்ணு, நம்பிக்கை இல்லை. அதாவது ஜோதிடங்கிறது சயின்ஸு.
சயின்ஸால நிரூபிக்க முடியாத ஒரு விஷயத்துக்கு பேரு மூட நம்பிக்கை.
Title sponsor Frisa Brokerage Private Limited, co-presented by Crown Shield Security and Surveillance, Crown Craft Construction, Vincent Van Hair Studio.
Powered by C Science Pharmaceutical and Gravity Tamil Productions.